ஆண்கள் பகுதியிலிருந்து அடுத்த கேள்வியை கேட்கலாம்.
நான் ராமகவுடா, பெங்களூர்ல இருந்து வந்திருக்கேன். நான் ஒரு இன்ஜினியர், ஆனால் சூத்ர சக்தியில பத்திரிகை ஆசிரியராக இருக்கேன். Zakir Naik சொல்றத நான் ஒத்துக்கிறேன். அவருடைய எண்ணங்களையும் ஒன்றே கடவுள்னு அவர் சொல்றதையும் நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் மிஸ்டர் நாயக்கே சொல்லியிருக்காரு, ஹிந்துயிசத்தை மேம்படுத்தினவங்க வேதத்தை நம்புறதா அழுத்தி சொல்லியிருக்காரு. ஆனா புராணங்களை இல்லை. அப்படி இருக்கும்போது கல்கிங்கிறத ஒரு அவதாரமா நாம ஏத்துக்கலாமா? மேலும் என்னோட ரெண்டாவது கேள்வி, இன்னும் ரெண்டு கேள்விகள் கேட்க போறேன். கல்கி புராணமும் கல்கி பற்றி தாங்கள் கூறுவதும் இந்தியாவில் உள்ள இரண்டு மதங்களுக்குள் ஒற்றுமையை கொண்டு வருமானால் அதை அதிகமாக பிரபலப்படுத்தி மக்களை ஆட்கொள்ளலாமே. அடுத்ததாக தாங்கள் ஹிந்துயிசத்தை பற்றி வேதங்களிலிருந்து எடுத்து கூறினீர்கள். என்னுடைய நண்பரும் ஒரு கேள்வியை உங்கள் முன் வைத்தார். அதாவது வேதங்களை அனைவரும் படிக்க அனுமதிக்கப்படுவதில்லை. அது உண்மைதான். ஹிந்துயிசத்தில் 4 வர்ணங்கள் இருக்கின்றன. பிராமணர்களை தவிர மற்ற 3 வர்ணங்களைச் சேர்ந்தவர்களும் படிக்க அனுமதிக்கப்படுவதில்லை. வைசியர்களும் க்ஷத்திரியர்களும் கேட்கத்தான் முடியும். ஆனால் சூத்திரர்கள் எக்காலத்திலும் படிக்க அனுமதிக்கப்படுவதில்லை. அவர்களுக்கு அதில் தொடர்பே இல்லை. எனவே ஹிந்துயிசம் என்றால் என்ன?
இது நல்ல கேள்வி.
தாங்கள் சூத்திரர்களும் இந்துக்கள் தான் என்பதை ஏற்றுக்கொள்கிறீர்களா?
சரி, கூறுங்க. இது ரொம்ப நல்ல கேள்வி.
தாங்கள் சொன்னீர்கள் இந்துக்கள் ஒரு குறிப்பிட்ட பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்று.
ஒரு நிமிடம் சகோதரரே, ஒரு நேரத்தில் ஒரு கேள்வியை மட்டும் கேளுங்கள்.
நானும் ஏற்றுக்கொள்கிறேன்.
அந்த சகோதரர் இரண்டு கேள்விகள் கேட்டார். நான் ஒரு கேள்விக்கு தான் பதில் அளித்தேன். எனக்கு பதில் தெரியாததனால் அல்ல, முதல் கேள்விக்கு பதில் அளித்தேன். ஒவ்வொரு கேள்வியாக கேளுங்கள். இரண்டாவது கேள்வியை பிறகு கேளுங்கள். நான் இங்குதான் இருக்கிறேன். காலை 4:30 மணிக்கு தான் எனக்கு விமானம்.
ஓகே ஓகே.
ஒவ்வொரு கேள்வியாக கேளுங்கள், சந்தோஷமாக பதிலளிக்கிறேன். தெரியவில்லை என்றால் இல்லை என்று சொல்வேன். சகோதரர் இரண்டு கேள்விகள் கேட்டார், நான் ஒரு கேள்விக்கு பதிலளித்தேன். அமர்ந்த பிறகுதான் நினைவுக்கு வந்தது. மறந்து விட்டேன். நான் மனிதன் தான், கம்ப்யூட்டர் அல்ல. இரண்டாவது கேள்விக்கு பதிலளிக்காதது அமர்ந்த பிறகுதான் நினைவுக்கு வந்தது. நினைவுபடுத்தியதற்கு நன்றி. நீங்கள் கேட்ட முதல் கேள்வி முக்கியமான கேள்வி. அதாவது இந்து சீர்திருத்தவாதிகள் புராணங்களை பின்பற்றாதீர்கள், வேதங்களை பின்பற்றுங்கள் என்றார்கள். நான் ஏன் கல்கி புராணத்தை பற்றி பேசினேன்? அதை பற்றி பேசாமல் இருந்தால் என்னவாயிருக்கும்? என்னுடைய உரையின் முடிவில் தெளிவாக கூறினேன். நான் வேதங்களை பற்றி மட்டுமல்ல, மற்ற புராணங்களை பற்றியும் பேசியிருக்கிறேன். என்னுடைய உரையில் வேதங்களை தவிர எல்லா புராணங்களையும் நீக்கிவிட்டாலும் என் சொற்பொழிவின் கருத்து ஒன்றாகத்தான் இருக்கும். நான் கடைசி இறை தூதரை பற்றி புராணங்களில் இருந்து மட்டும் பேசவில்லை, கல்கி புராணத்திலிருந்து மட்டுமில்லை, வேதங்களிலிருந்து அநேக மேற்கோள்களை நான் காட்டினேன். நீங்கள் சரியாக கேட்கவில்லை. வேண்டுமானால் மறுபடியும் கூறவா? ரிக்வேதம் புத்தகம் 1, வேதவரி 13, மந்திரம் 3. ரிக்வேதம் புத்தகம் 1, வேதவரி 18, மந்திரம் 9. ரிக்வேதம் புத்தகம் 1, வேதவரி 142, மந்திரம் 3.
வேதங்களில் மற்றும் நூற்றுக்கணக்கான எடுத்துக்காட்டு நபிகள் நாயகத்தை பற்றி உள்ளது. என் உரையின் பொழுது சொன்னேன், ஒருவேளை கல்கி புராணத்தை அகற்றிவிட்டால், கல்கி அவதாரத்தை அகற்றிவிட்டால், இருப்பினும் நரசன்சா உள்ளது, கௌரமா உள்ளது, அபந்து உள்ளது, அதர்வன வேதம், சாம வேதம், ரிக் வேதம், 4 வேதங்களிலிருந்தும் மேற்கோள் காட்டினேன். எந்த வேதத்தையும் விடவில்லை. நேரம் இல்லாத காரணத்தினால் முன்னறிவிப்பு குறித்து குறைவாக கூறினேன். உங்களுக்கு புரிகிறதா? என் உரையிலிருந்து கல்கி அவதாரம், கல்கி புராணத்தை அகற்றினாலும் வேதங்களை மட்டும் பின்பற்றினாலே அமைதி நிலவும்.
تعالوا إلى كلمة سواء بيننا وبينكم.
எங்களுக்கும் உங்களுக்கும் இடையே உள்ள பொதுவான விஷயத்தின் பக்கம் வாருங்கள். பல இந்துக்கள் பகவத்கீதையையும் புராணங்களையும் மதிக்கிறார்கள். ஆகவே நான் அவைகளிலிருந்து மேற்கோள் காட்டினேன். பகவத்கீதையையும் புராணங்களையும் அகற்றிவிட்டாலும் ரிக்வேதத்திலும் ஜிஹாதை பற்றி கூறப்பட்டுள்ளது. ரிக்வேதத்திலும் ஜிஹாத் உள்ளது. மேலும் பல விஷயங்கள் உள்ளன. ஆகவே நீங்கள் புராணங்களை நீக்கிவிட்டு பார்த்தாலும் எனது சொற்பொழிவில் எந்த மாற்றமும் காண மாட்டீர்கள். இதுதான் உங்கள் கேள்விக்கு பதில். உங்கள் அடுத்த கேள்விக்கு வருகிறேன். அந்த சகோதரரும் கேட்டார், ஏன் இந்து மதத்தில் ஒரு சாரார் மட்டும் வேதங்களை படிக்க அனுமதிக்கப்படுகிறார்கள், மற்றவர்கள் அனுமதிக்கப்படுவதில்லை? பிராமணர்கள் வேதங்களை படிக்கலாம், சத்திரியர்கள் கேட்கலாம், சூத்ரர்கள் எதற்கும் அனுமதிக்கப்படுவதில்லை. சூத்ரர்கள் இந்துக்களா என்று கேட்டீர்கள். வேதங்களை பொறுத்தவரை எல்லாம் வல்ல இறைவன் பிராமணர்களை தனது தலையிலிருந்து படைத்தார், அவர்கள் படித்தவர்கள். மார்பிலிருந்து சத்திரியர்கள், அதாவது வீரர்களை படைத்தார். தனது தொடை அல்லது வயிற்றிலிருந்து வைணவர்களை அவர் படைத்தார், அதாவது வியாபாரிகள். தனது கால்களிலிருந்து சூத்ரர்களை படைத்தார். இந்து மதத்தில் இது போன்ற ஜாதி பிரிவினை உள்ளது. இதை நான் ஏற்கவில்லை. சீர்திருத்தவாதியான ராஜாராம் மோகன் ராயும் அதை ஏற்கவில்லை. ஜஸ்டிஸ் ராணாடேவும் அதை ஏற்கவில்லை. திருக்குரானில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? சூரா ஹுஜுராத் அத்தியாயம் 49 வசனம் 13.
يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم إن الله عليم خبير.
ஓ மனித வர்க்கமே, உங்களை நாம் ஒரு ஜோடி ஆண் பெண்ணிலிருந்தே படைத்தோம். நீங்கள் ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்ளும்படி உங்களை கோத்திரங்களாகவும் குலங்களாகவும் ஆக்கியிருக்கிறோம். நீங்கள் ஒருவரோடு ஒருவர் மோதிக்கொள்ள அல்ல. உங்களில் உயர்ந்தவர் யார் என்றால் அல்லாவின் மீது பயம் கொண்டவரே ஆவார். ஆகவே மனிதரில் சிறந்தவர் என்று குரான் கூறுவது இறை பக்தியே அன்றி பிறப்போ நிறமோ சாதியோ பாலினமோ செல்வமோ அல்ல. பயபக்தியும் நீதி நேர்மையும் இருக்க வேண்டும். திருக்குரானில் அல்லாஹ் சொல்கிறான், சூரா இஸ்ரா அத்தியாயம் 17 வசனம் 70,
وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدَمَ.
ஆதாமின் குழந்தைகள் அனைவரையுமே நாம் கௌரவித்திருக்கிறோம். இந்து குடும்பத்திலிருந்து வந்தாலும், கிறிஸ்தவ குடும்பத்திலிருந்து வந்தாலும், முஸ்லிம் குடும்பத்திலிருந்து வந்தாலும், நீங்கள் மனித வர்க்கமாக இருந்தால் நீங்கள் கௌரவிக்கப்படுவீர்கள். இஸ்லாத்தில் எல்லா மனிதர்களும் சமமானவர்கள். அவர்களில் மேலானவர் இறை பக்தி கொண்டவர், இறை சிந்தனை கொண்டவர், பயபக்தி கொண்டவர், நீதி நேர்மையோடு நடப்பவர். ஆகவே சாதியை பற்றி இந்து மத கொள்கையில் எனக்கு நம்பிக்கை இல்லை. பிராமணர்களை மேலானவர்களாக காட்ட இப்படி பிரிக்கப்பட்டிருக்கிறது என்று பல அறிஞர்கள் கூறுகிறார்கள். அவர்கள் ஒரு கொள்கையை கொண்டு வந்தார்கள். நீ சூத்ரனா, நீ சூத்ரா கீழ் ஜாதிக்காரன், அப்படித்தான் நடக்க வேண்டும். நீ எனக்கு சேவை செய்தால் மறு வாழ்க்கையில் உயர்ந்தவனாகி விடுவாய். ஆனால் இந்த வாழ்க்கையில் எனக்கு சேவை செய்.
என்னை பொறுத்தவரையில் இது எல்லாம் வல்ல இறைவனுடைய வார்த்தை அல்ல. எனவேதான் இந்து சீர்திருத்தவாதிகளும் ஜாதியின் இந்த கொள்கையை பற்றி எதிர்த்து பேசினார்கள். பிராமணர்களையும் சத்திரியர்களையும் எதிர்த்து பேசினார்கள். என்னை பொறுத்தவரை ஆராய்ந்து பார்த்தால் இந்த ஜாதியின் கொள்கை தவறானது. புனித மத வேதங்கள் அனைவராலும் படிக்கப்பட வேண்டும். ஏழையோ பணக்காரனோ, வியாபாரியாக இருந்தாலும் சரி, வீரனாக இருந்தாலும் சரி, அரசனாக இருந்தாலும் சரி. ஏனென்றால் இது நம்மை படைத்தவன் அருளிய புத்தகம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மிடம் இருந்து என்ன விரும்புகிறான் என்று அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும். இதுதான் உங்கள் கேள்விக்கு பதில்.
சகோதரரே.